லே, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணேன், ஏதோ ஒரு ரூபா தொண்ணூத்தாறு பைசா கன்வீனியன்ஸ் ஃபீன்னு பிடிச்சிருக்காவ.
ம் டிஜிட்டல் இந்தியா.
புரியலையே.
அதான் ஜி சொன்னாரே,
ஓ அதுவா?
அதே தான்.
இது என்னல பகல் கொள்ளையா இருக்கு? என் காசை போட்டு நான் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அவனுங்களுக்கு எதுக்கு ஃபீஸு?
சரி இது விடு.
அதை எப்படி விட முடியும், என் காசாச்சு.
இருல,
சரி சொல்லு.
நம்ம அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா காசு எப்படி போக தெரியுமா?
ஆ, அதான் என் அக்கௌண்ட் மைனஸ் பேலன்ஸில் கிடக்கோ. ஐயோ,
பாத்தியா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இதுவரை கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபா பிடிச்சிருக்காவ.
அட பாவிகளா, பாவம் எத்தனை ஏழை பாழைங்க கஷ்டப்பட்டுருப்பாங்களோ.
ஆமால, இன்னும் நிறையா ரூல்ஸ் வரப்போகுது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே யாருக்கு காசு அனுப்புனாலும் ஃபீஸு.
நல்லா இருக்கே கதை. கணக்கே இல்லாமல் தேர்தல் பத்திரம் மூலிமா அறுநூற்றி பதிமூணு கோடி ரூபா அடிச்சாவ, அவங்களுக்கு இல்லையா ஃபீஸு?
அது எப்படி? அவங்க தான் இல்லாதவங்கிட்ட தானே அடிக்கிறாவ.
ம் ம்
இதில் இந்தியாவில் இந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்லை, பொருளாதாரம் முன்னேறவே இல்லை, இந்தியா டெவலப்பே ஆகலை.
இல்லை புரியல.
பிஜேபி பிரச்சாரத்தில் சொன்னது.
ம் ம் பத்து வருஷமாக என்னத்தை கிழிச்சாவலாம்?
ம் கிழிச்சது பத்தாதான், இன்னும் அஞ்சு வருஷம் கொடுத்தா மொத்தமாக கிழிச்சிருவாங்களாம்.
என்னத்தை?
ம் இந்தியாவை மொத்தமாக தான்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?